காவல் ஆணையர் கார் மீது அடுத்தடுத்து வரிசையாக மோதிய வாகனங்கள். காவல் ஆணையரின் கார் அப்பளம் போல் நொறுங்கியதால் பரபரப்பு. காருக்குள் காவல் ஆணையர் இருந்த திக் திக் நிமிடங்கள். அவருக்கு இறுதியாக என்ன நடந்தது? அவரின் பாதுகாவலருக்கு என்ன ஆனது? Tiruvallur மாவட்டம் சோழவரம் அடுத்த செம்புலிவரம் பகுதியில் போக்குவரத்து நெரிசல் காரணமாக ஆவடி மாநகர காவல் ஆணையர் வாகனம் அப்படியே நின்று கொண்டிருந்தது. மேலும் அதில் காவல் ஆணையர் சங்கர் உள்ளே இருந்துள்ளார். அந்த ஒரு சமயத்தில் தான் ஒரு லாரியின் டயர் ஒன்று வெடித்து கட்டுப்பாட்டை இழந்து காவல் ஆணையரின் வாகனத்திற்கு பின்னால் நின்ற சரக்கு வாகனத்தின் மீது மோதியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அடுத்தடுத்த வாகனங்கள் ஆணையரின் வாகனம் மீது மோதியதால் அங்கு மிக பெரும் விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனால் காவல் ஆணையரின் கார் அப்பளம் போல் நொறுங்கியுள்ளது. உள்ளே காவல் ஆணையர் சங்கர் இருந்ததால் பெரும் பரபரப்பான சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளது. மேலும் அவரது பாதுகாவலர் மாரிசெல்வமும் உடன் இருந்துள்ளார். உடனடியாக அவரை மீட்கும் பணியும் நடைபெற்றுள்ளது. அப்போது காவல் ஆணையருக்கு என்ன ஆனது என்று பார்த்தபோது அவர் உயிருக்கு ஏதேனும் பாதிப்பு இல்லை என்றும் தெரிய வந்துள்ளது. பின்னர் உடனடியாக அவரையும் அவரது பாதுகாவலர் மாரிசெல்வத்தையும் மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். இந்த ஒரு சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது.